நான்காவது அத்தியாயம், ஸபா பர்வம், மந்திர பர்வம் தொடர்ச்சி. யுதிஷ்டிரர் சபா பிரவேசம் செய்தது. அந்த சிறந்த சபையை செய்த பிறகு மயன் அர்ஜுனனை பார்த்து, ஓ சவ்யசாட்சியே, எல்லா பூதங்களும் உள்ளும் மிகுந்த சக்தியுள்ள கிங்கரர்கள் என்னும் அரக்கர் கூட்டம் உன் கொடியின் மேல் இருக்கின்றது. அந்த கூட்டம் நீ நாணேறிடும் ஓசையினால் மேகம் போல கர்ஜிக்கும். அக்னி பகவான் கொடுத்த இந்த சிறந்த தேர் சூரியனைப் போல பிரகாசிக்கின்றது. தேவலோகத்திய இந்த சிறந்த வெண்மையான குதிரைகளும் மிக்க வேகமுள்ளவை. மாயையினால் செய்யப்பட்ட இந்த வானரக் கொடி மரங்களில் தடைபடாமல் வால் நட்சத்திரம் போல் உயர்ந்திருக்கின்றது. வானரத்தை அடையாளமாக உடைய இந்த கொடியானது அநேக நிறங்களாக காணப்படும். இந்த உயர்ந்த கொடியானது யுத்தத்தில் எல்லா கொடிகளுக்கும் மேற்பட்டு நிற்பதை நீ காண்பாய். இந்த வீரனான அனுமான் நிஜ உருவத்துடன் துஜத்தின் மேல் இருப்பார். அனுமான் அர்ஜுனனுடைய கொடியில இருக்கிறது பற்றி குறிப்பு இங்கேயே வருது. இவ்வாறு சொல்லி அர்ஜுனனை தழுவிக்கொண்டு அவனால் விடை கொடுக்க பெற்று மயன் சென்றான். பிறகு தர்மராஜா அந்த சபையில் பிரவேசித்தார். ஜனமேஜய ராஜாவே, நெய்யும் பாலும் தேனும் சேர்ந்த அன்னத்தையும் பக்ஷணங்களையும் கிழங்குகளையும் கனிகளையும் எள் அன்னத்தையும் ஜீவ நதிகை என்னும் புஷ்டியை தரும் ஓர் உணவையும் ஹவிஷ்யம் என்னும் உணவையும் பன்றிகள் மான்கள் முதலியவற்றின் பலவகை மாம்சங்களையும் கடித்து மெல்லத்தக்கவற்றையும் உறிஞ்சத்தக்கவற்றையும் குடிக்கத்தக்கவற்றையும் மிகுதியாக கொடுத்து பல தேசங்களிலிருந்து வந்த பிராமணோத்தமர்கள் 10,000 வரை புசுப்பித்து அநேக விதங்களான புதிய வஸ்திரங்களையும் புஷ்பமாலைகளையும் அளித்து அவர்களை திருப்தி செய்வித்தார். புது வீட்டுல குடி போறதா இருந்தா என்னென்ன பண்ணணும்னு ஒரு பட்டியல் வருது. இதுல ஜீவநதிகை அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு குறிப்பு சொல்றாங்க. இதை யவனர் விரிஞ்சி என்பர். சர்க்கரை போல் தித்தி புஷ்பமுள்ள ஒரு மூலிகை என்றும் கொடி என்றும் சிலர் சொல்லுவர்.
ஹவிஷ்யம்னா என்ன? பனிக்காலத்தில் உண்டானவையும் புழுக்காதவையுமான வெள்ளை தானியத்தையும் பச்சை பயிறு, எள், எவை, அரேணுகம், தினை, நீவாரம், குருவை இவற்றையும் வாஸ்துகம், ஹிலமோஷிகை, கால் சாக்கம் என்னும் கீரைகளையும் கேமுக்கம் தவிர மற்ற கிழங்கு வகைகளையும் இந்துப்பு, கடலுப்பு இவற்றையும் பசுவின் தயிர், நெய், ஆடை எடுக்காத பால், பலாப்பழம், மாம்பழம், கடுக்காய், புளி, ஜீரகம், நாகரங்கம், திப்பிலி, வாழைப்பழம், லவலிப்பழம், தாண்டிக்காய் இவைகளையும் வெல்லம் தவிர கரும்பு சம்பந்தமான சர்க்கரை, கற்கண்டு முதலியவற்றையும் சேர்த்து தைலபாகம் இல்லாமல் செய்யப்பட்டது. மேற்கூறியவற்றோடு தேங்காய், நெல்லிக்கனிகளையும் சேர்த்து கூறுவது உண்டு. உறிஞ்சத்தக்கது, மெல்லத்தக்கது, குடிக்கத்தக்கது, பச்சாமியன்னம் சதுர்விதம்னு பகவான் சொல்றார். 4 விதமான சாப்பாட்டு வகைகள். கடிச்சு சாப்பிடுறது, உறிஞ்சி சாப்பிடுறது, நக்கி சாப்பிடுறது, குடிக்கிறது அப்படின்னு 4 விதம்னு சொல்லுவாங்க. அதுல சில விதங்களை அதில் சொல்லியிருக்கு. பிராமணர்களை திருப்தி செய்வித்தார், பிராமணர்களை கிருஷ்ணன் வலம் வந்தார். இதெல்லாம் சில பேருக்கு லூஸ் மோஷனை உண்டாக்கும். அவங்க வயிற்று போக்குக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அவர்களில் ஒவ்வொருவருக்கும் அநேகமாயிரம் கோதானம் செய்தார். ஜனமேஜயரே, அந்த சபையில் புண்ணியாக வாச்சனம் செய்த கோஷமானது தேவலோகத்தை எட்டினது போல் இருந்தது. தர்மராஜாவானவர் பல வகை வாத்தியங்களோடும் அநேக சிறந்த வாசனை திரவியங்களோடும் தேவதைகளை பிரதிஷ்டை செய்து பூஜித்தார். சாமி வர கும்பிட்டுட்டாரா? போச்சு. அவ்விடத்தில் மல்லர்களும் நாடகமாடுகிறவர்களும் சல்லர்களும் சூத்தர்களும் வைதாளிகர்களும் மகாத்மாவான தர்மபுத்திரரை சேவித்தனர். அந்த தர்மராஜா சகோதரர்களுடன் கூட அந்த பூஜையை அவ்வாறு நடத்தி அந்த அழகான சபையில் தேவலோகத்தில் இந்திரன் இருப்பது போல் மகிழ்ந்திருந்தார். ரிஷிகளும் பற்பல தேசங்களில் இருந்து வந்த அரசர்களும் பாண்டவர்களுடன் அந்த சபையில் உட்கார்ந்திருந்தனர். தர்மங்கள் தெரிந்தவரும் இந்திரியங்களையும் மனத்தையும் அடக்கினவரும் வேதங்களிலும் வேத அங்கங்களிலும் கரைகண்டவரும் பரிசுத்தரும் குற்றமற்றவருமான அசிதர், தேவலர், சத்தியர். இந்த அசிதர் தேவலர் எல்லாம் பகவத்கீதையிலையும் விஸ்வரூப தரிசனத்துல வராங்கன்னு நினைக்கிறேன். அசிதோ தேவலோ வியாச, விஷ்ணு சஹஸ்ரநாமத்திலையும் வர்றாங்கன்னு நினைக்கிறேன். சத்யர், சர்பிர்மாலி, மகாசிரஸ், அர்வாவசு, சுமித்திரர், மைத்ரேயர், சுனகர், பலி, தல்பாபுத்திரரான பகர், ஸ்தூலசிரஸ், வியாசர், சுகர், வியாச சிஷ்யர்களாகிய சுமந்து, ஜைமினி, பைலர், நாம், அதாவது வைஷம்பாயனராகிய நான், தித்திரி, தைத்திரிய உபனிஷத்துக்கு காரணமானவர்கள். அப்படி ஒரு ரிஷி இருந்திருக்காங்கன்னு தெரியுது. அப்ப தைத்திரிய உபனிஷத் தித்திரி ரிஷிகளால உருவானதுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதுக்கு வேற கதையெல்லாம் சொல்லுவாங்க. யாக்ஞவல்கியர் பிருகதாரண்ய உபனிஷத்தினுடைய முக்கியமான கதாநாயகன். ரோமஹர்ஷணர், அவர் புத்திரர் அபசுஹோமியா, தௌமியர், ஆணிமாண்டவியர், கௌஷிகர், தாமோஷ்ணீஷர், திரைபலி, பாணாதர், கடஜானுகர், மௌஞ்சாயனர், வாயுபக்ஷர், பாராச்சரியர், சாரிகர், பலிவாகர், சீனிவாகர், சப்தபாலர், கிருதஸ்ரமர், ஜாத்துகர்ணர், ஷிகாவான், ஆலம்பர், பாரிஜாதகர், பர்வதர், மகானுபாவரான மார்க்கண்டேய மாமுனிவர், பவித்ரபாணி, சாவர்ணர், பாலுகி, காலவர், ஜங்காபந்து, ரைப்யர், கோபவேகர், பிருகு, ஹரிபப்ரு, கௌண்டின்யர், பப்ருமாலி, உஷிக்கின் புத்திரரான கக்ஷீவான் என்னும் பழைய ரிஷி, நாசிகேதர், கௌதமர், பைங்கியர், வராகர், சிறந்த தவமுள்ள சாண்டில்யர், குக்குரர், வேணுஜங்கர், கலாபர், கடர் முதலான ரிஷி சிரேஷ்டர்கள் அந்த சபையில் புண்ணிய கதைகளை சொல்லிக்கொண்டு மகாத்மாவான தர்மராஜாவிடம் இருந்தனர். பெரிய ரிஷி பட்டியலை போட்டார். அவ்வாறாகவே க்ஷத்திரிய சிரேஷ்டர்களும் தர்மராஜரை அடுத்து இருந்தனர். ஐஸ்வர்யம் உள்ளவனும் மகாத்மாவும் தர்மத்தில் மனமுள்ளவனுமாகிய முஞ்சகேது விவர்த்தனன், சங்கிராமஜித்து, தூமுகன், வீரனான உக்ரசேனன், உக்ரசேனன் கிருஷ்ணனுக்கு தாத்தா, கக்ஷசேனராஜன், தோல்வி அடையாதவனாகிய க்ஷேமகன், கம்போஜ தேசத்து அரசனான கமடன், பலமும் உற்சாகமும் நிரம்பினவரும் அஸ்திர தேர்ச்சி உள்ளவரும் அளவற்ற பராக்கிரமம் உள்ளவருமாகிய யவனர்களை காலகேயர்கள் என்னும் அசுரர்களை வஜ்ராயுதம் தரித்த தேவேந்திரன் நடுங்கச் செய்தது போல தான் ஒருவனாகவே எப்போதும் நடுங்கச் செய்த மகாபலசாலியான கம்பனன், ஜட்டாசுரன், மத்ர தேசத்து அரசன் மாத்ரி, குந்தி மாத்ரி, குந்திராஜன், கிராதராஜனான புலிந்தன், அங்கன், வங்கன், புன்றகன், பாண்டியன், ஒற்றராஜன், பாண்டிய நாட்டிலிருந்து ஆள் போயிருக்கு. ஆந்தரன் ஆந்திரா தேசத்திலிருந்து போயிருக்காங்க. ஒற்றன் ஒடிசா தேசம். சுமித்ரன், பகைவரை அழிப்பவனாகிய சைபியன், கிராத்தர்களுக்கு அரசனாகிய சுமனஸ், யவனராஜன், யவனர்கள்னா பொதுவா கிரேக்கர்கள், சாணூரன், தேவராதன், போஜன், பீமரதன், கலிங்க தேசத்து அரசரான ஸ்ருதாயுதன், மகதராஜாவான ஜெயசேனன், சுகர்மா, சேகிதானன், பகைவரை குறைப்பவனாகிய புரு, கேதுமான், வசுதானன், விதேகராஜனாகிய கிருதக்ஷணன், சுதர்மா, அனிருத்தன், மகாபலசாலியான சுதாயு, வெல்ல முடியாதவனாகிய அனுபாராஜன், கிரமஜித்து, சுதர்சனன், சிசுபாலன், அவன் புதல்வன், கரூஷ தேசத்து அரசன், தேவதா ரூபம் உள்ளவர்களும் வெல்ல முடியாதவர்களுமான ஆகுகன், விபருத்து, கதன், சாரணன், அக்ரூரன், கிருதவர்மா, சினியின் புத்திரனாகிய சத்யகன், பீஷ்மகன், ஆக்கிருதி வீரனான திமத்சேனன் ஆகிய யாதவ குமாரர்கள், சிறந்த வில்லாளிகளான கேகய தேசத்து அரசர்கள், கைகேயி கேகயன், சோமக குலத்தோனாகிய துருபதன், பாஞ்சாலியப்பா, மகாபலசாலியும் அஸ்திரங்களில் தேர்ந்தவனுமாகிய வசுமான் முதலான அநேகம் க்ஷத்திரிய தலைவர்களும் அந்த சபையில் குந்தியின் புத்திரரான யுதிஷ்டிரரை உபாசித்தனர். ஜனமேஜய ராஜாவே, அர்ஜுனனை அடைந்து புள்ளிமான் தோலாடை உடுத்து வில்வித்தை கற்றுக்கொண்ட பிரத்யும்னன், கிருஷ்ணன் மகன் பிரத்யும்னனுக்கு குரு அர்ஜுனன், சாம்பன், யுயுதானன், சாத்தியகி என்னும் யாதவ குமாரர்களும் இவங்க எல்லாருமே அவர்கிட்ட படிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. சுதர்மா, அனிருத்தன், புருஷ சிரேஷ்டனான சைபியன் முதலான அநேக ராஜாக்களும் அங்கே இருந்தனர். மகாபாரதத்துல இவ்வளவு பேர் எழுதுறதுக்கே தனியா எவ்வளவு பேரு குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு ஒரு பட்டியலே தயாரிக்கலாம், ஒரு தீசிஸ் பண்ணலாம். ஜனமேஜய ராஜாவே, தனஞ்சயனுக்கு நண்பனான தும்புருவென்னும் கந்தர்வன் அங்கே எப்போதும் இருந்தான். தன் மந்திரிகளோடு கூடிய சித்திரசேனன் என்னும் கந்தர்வனும் மற்றுமுள்ள 27 கந்தர்வர்களும் அப்சரசுகளும் அங்கே வீற்றிருந்த யுதிஷ்டிரரை சேவித்தனர். சித்திரசேனனும் அர்ஜுனனால தோற்கடிக்கப்பட்டவன் அரக்கு மாளிகையிலிருந்து தப்பிச்சு போகும்போது. பாட்டிலும் வாத்தியத்திலும் சமர்த்தர்களும் சுருதியிலும் தாளத்திலும் கால பிரமாணத்திலும் லயத்திலும் ஸ்தானத்திலும் தேர்ச்சி உள்ளவர்களுமான கின்னரர்கள் அப்போது தும்புருவினால் கட்டளையிடப்பட்டு கந்தர்வர்களுடன் சேர்ந்து மனத்தில் உற்சாகத்துடன் சாஸ்திரப்படி தேவலோகத்திய தானங்களை பாடி கானங்களை பாடியும் இருக்கலாம். பாண்டவர்களையும் ரிஷிகளையும் மகிழ்வித்துக் கொண்டிருந்தனர். விரதம் தவறாதவரும் சத்தியம் தவறாதவருமான அந்த சபையில் இருந்தவர்கள் பிரம்மலோகத்தில் தேவர்கள் பிரம்மாவை சேவிப்பது போல தர்மராஜாவை சேவித்தனர்.